வேற கல்யாணம், வேற கல்யாணம். இங்க வாடா, வெக்கப்படுறா பாத்தீங்களா? இதுல பாத்தீங்கன்னா இது இந்த வித்தியாசமான மாப்பிள்ளையே பிடிக்கல இருக்கு. வேண்டா வேண்டா, வெக்கப்படா வேண்டு. மாப்பிள்ளை இங்க நீங்கள் இல்லை நீங்களாம் வெட்டி வெட்டி பழகணும். உண்மையா கல்யாணம் விட்ட ரெண்டை பேச்சுலர்ஸ் பார்ட்டி. ஓ வாழ்த்து சொல்லிவிடுங்க.
இந்த வாழைப்பழங்கள் கட்டாயம் சாப்பிடும்.
ஏன் பச்சை புது மாப்பிள்ளைன்னா பச்சை வாழை சாப்பிடணும்? ஏன்
சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு விஷயங்கள் இருக்கு.
இந்தா புது மாப்பிள்ளை பச்சை வாழைப்பழம் சாப்பிடணும். இந்தா டே, இந்தாடா டே, கல்யாணம் போடுங்க மாப்பிள்ளை, இப்போ கிஃப்டா கொடுப்போம்.
கிஃப்டா நான் வந்து சாப்பிட்டு நல்லா இருக்கு.
இல்ல இல்ல இந்தா டே கிஃப்டா டே, இங்க வாடா டே, ஒரே ஒரு வாழைப்பழம் சாப்பிடு டே. ஒரு கடி அவர் தந்தவர், அவர் தந்தவர், நாங்க எல்லாம் சாப்பிட்டோம். ஒரு கடி, ஒரு கடி டே. இனிச்சில அது அக்கா சொன்னா இனி கல்யாணம் முடிஞ்ச உடனே நண்பர்கள் இல்லையா இல்லையா ஆயிட்டேன். இதெல்லாம் போட்டுருவோம், இதெல்லாம் போட்டு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலியை சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். என்ன விஷயம் வந்து ஒரு ஸ்பெஷல் என்ன சொல்கிறார், எங்களுடைய நண்பர்கள் என்று வரைக்கும் வந்து இந்த பாடசாலை நண்பர்கள்ன்றது எப்பயுமே வந்து மறக்காது. எந்த வாழ்க்கை போனாலும் இன்னும் ஒரு இடத்துல பாடசாலை நண்பர்கள் காணைக்கு வந்து எங்களுக்கு அது அந்த பாடசாலை நினைவுகள் எல்லாமே வந்து ஞாபகம் வரும். இப்போ அது மாதிரி இன்றைக்கு எங்களுடைய பாடசாலை நண்பர் ஒருவருக்கு வந்து இன்னும் ஒரு கிழமையில வந்து திருமணம் நடக்கும் போது அதுக்கான ஒரு பஜ்லஸ் பார்ட்டி, இல்லாட்டி கடைசியாக ஒரு பஜ்லஸ் வாழ்க்கை என்று சொல்லலாம். அப்படியான ஒரு பார்ட்டி ஒன்று தான் இன்றைக்கு நடைபெற இருக்குது. இப்போ நாங்கள் இதுக்கு முன்னால் வந்து சந்தைக்கு போய் மரக்கறி வேண்டி அதோட மீன் வேண்டி எல்லாமே வந்து சமைச்சு நாங்கள் அந்த காணொலியை வந்து அப்படியோ தொடர்ந்து அடுத்ததாக வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்துட்டு அப்படியே தொடர்ந்து வாங்க. முதலாவதாக புது மாப்பிள்ளையை வந்து நாங்கள் மீன் சந்தைக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். என்னென்னா வந்து கொஞ்சம் மீன்கள் வேண்டணும். மாப்பிள்ளை என்ன மாதிரி மீன் வேண்டணும்னு தெரியுமா? மாப்பிள்ளை மாப்பிள்ளை இங்கே வாங்க மாப்பிள்ளை. கல்யாணம் வீட்டுக்கு பிறகு இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் போகணும். நல்லா நீட்டாக செய்திருக்கணும். இப்போ இந்த சந்தை நல்லா நீட்டாக எல்லாம் அடுக்கி வச்சிருக்கணும். வேற ஒரு இடத்துல வந்து சமையல் நடக்குது. நாங்கள் இப்போ வந்து மீனெல்லாம் கனவை எதுவும் வேண்டி பொறிப்போம் வந்திருக்கிறோம். வேற கல்யாணம், வேற கல்யாணம். இங்கே வாடா, வெக்கப்படுறா பாத்தீங்களா? இப்போ இப்போ எவ்வளோ போகுது? ஆ போயிட்டான், ஓடிட்டான் மாப்பிள்ளை, ஓடிட்டான். தம்பி ஏன் வெக்கப்படுறீங்க? டேய் உலகத்துக்கே தெரிய போகுது கொஞ்ச நாள்ல கல்யாணம் நடக்க போகுது. கல்யாணம் பக்கத்தை பாத்தீங்க. ஸ்கூலுக்கு போடுற மீன் மாப்பிள்ளையே பிடிக்கல இருக்கு. வேண்டா வேண்டா, வெக்கப்படா வேண்டு. ஏன்டா அப்படி வெக்கப்படுற? கல்யாணம் தானே. இந்த கிழட்டு வயசாயிட்டு இதுக்கு பிறகு கல்யாணம் பண்ண வைக்கப்படுறீங்களா? அதாவது காலாகாலத்துக்கு நடந்திருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இது இந்த வித்தியாசமான இறால் உண்டு. கூடுதலாக எல்லா நேரம் வராது, இருந்துட்டு போய் தான் வரும். மாப்பிள்ளை போய் வேண்டி பழகுங்க. சொல்லண்டா கதைடா, கதை வெக்கப்படாத கதை. பேர் இதுக்கு வெற்றாள். வெற்றாள்
என்னத்தை வெட்டுறாள்?
வெற்றாள்ன்னு சொல்றது சிங்கரால் மாதிரி கொஞ்சம். ம் ம் நல்லா நீட்டாக செய்துட்டாங்க. என்ன மார்க்கெட்லாம் சும்மா தூரமாக இருக்கு. வெட்டுறதுக்கு அப்படியே கொடுத்துட்டோம். எங்களை நல்ல வித்தியாசமாக இருக்குது. மாப்பிள்ளை எஞ்ச நீங்களே இல்லை அப்புறம் நீங்களாம் வெட்டி வெட்டி பழகணும். கல்யாணம் வேற நடந்துட்டு நடக்க. ஆனால் அவர் ஆளு கல்யாணம் பண்ண வாழ்த்து சொல்லிவிடுங்க. அடுத்த கிழமை கல்யாணம். உண்மையாக கல்யாணம் பண்ண ரெண்டு பேச்சுலர்ஸ் பார்ட்டி. ஓ வாழ்த்து சொல்லிவிடுங்க. ஃபுல்லாக என்னென்னா வந்து மாப்பிள்ளைக்கு ஒரு ஒத்திகை மாதிரி, என்ன மாதிரி சந்தைக்கு போகிறது, என்ன மாதிரி சாமான் பண்ணுறது, மரக்கறி பண்ணுறது. ஏண்டா இங்கே கொஞ்சம் மரக்கறியும் வேண்ட போகிறோம். மாப்பிள்ளை சொல்கிற விலைக்கு வேண்டக்கூடாது. மாப்பிள்ளை பேரம் பேசணும். அண்ணா ஆள், அண்ணா ஆளுக்கு அடுத்தெல்லாம் கல்யாணம் விடு, வாழ்த்து சொல்லிவிடுங்க.
200 ரூபா.
என்னடா பக்கப்படுற?
200 அரை கிலோ காணும், இவ்வளோ காணுமா? வேறு
நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன ரெய்னிங் அதுதான் கூட்டி வந்தான் அன்றைக்கு. அன்றைக்கே விளங்கிட்டு இன்றைக்கு தான் ரெய்னிங் எடுக்கிறார். வித்தியாசமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு. இது இந்த கல்யாண வீட்டில் ஒரு ரிக்வெஸ்ட் வந்து இந்த மைக் வைக்கணும். நாங்கள் மாப்பிள்ளையை பற்றி வாழ்த்து செய்தி செய்யணும். இன்றைக்கு நடக்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யணும். மைக் வைப்பீங்களா மாப்பிள்ளை? மாப்பிள்ளை
கிலோ
டேய் வெங்காயம் கொஞ்சம் கூட வாங்க சங்கர். டேய்
கச்சான் 500.
வெங்காயம் கொஞ்சம் கூட வாங்க.
இல்லை, நீங்கள்லாம் இன்றைக்கு ட்ரைனிங், ஃபுல் ட்ரைனிங்.
மாப்பிள்ளையெல்லாம் கூப்பிடாங்க.
மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை கொஞ்ச நாளைக்கு மாப்பிள்ளைன்னா கூப்பிடணும்.
அதான் தெரிஞ்ச புரியுது. காணுமா?
நீங்கள் புது
புது மாப்பிள்ளையா வரலான்னு புது மாப்பிள்ளையா இருந்தா வந்து நிற்கிறேன், பழசா போயிட்டேன் நான்.
ஆ ஆ பழசா போயிட்டோம்.
ஆனா இந்த வாழைப்பழங்கள் கட்டாயம் சாப்பிடும்.
ஏன் பச்சை புது மாப்பிள்ளைன்னா பச்சை வாழை சாப்பிடணும்?
இல்லை, நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு விஷயங்கள் இருக்கு.
ஏன் இந்தா புது மாப்பிள்ளை பச்சை வாழைப்பழம் சாப்பிடணும். இந்தா டேய், இந்தாடா டேய் கல்யாணம் வீட்டுக்கு.
ஐயா சாமான் வந்தாலே நீங்க குழப்பம் நம்புங்க. நம்ம சொல்லு
இது பழம் என்ன?
இவ்வளவு தெரியாது.
இது பழுத்துட்டு பச்சை வாழைப்பழம்.
பழம் தானே, பச்சை வாழைப்பழம் பச்சை தானே.
இது எவ்வளோ? இதையும் போடுங்க மாப்பிள்ளை, இப்போ கிஃப்டாக கொடுப்போம்.
அது கிஃப்டா நான் வந்து சாப்பிடுறேன், நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, இந்தா டே கிஃப்டா. டே இங்கே வாடா டே, ஒரே ஒரு வாழைப்பழம் சாப்பிடு டே, இங்கே வாடா டே. இன்றைக்கு கொடுக்குற வாது. இல்லை இல்லை, வருவா வருவா, இங்கே வா. சரி எடுக்கல வா, எடுக்கல வா. இன்றைக்கு கொடுக்குற வதையில வந்து செத்தார்.
30 350
இது
770. அது உங்களுக்கு ஃப்ரீ.
அது ஃப்ரீ. அண்ணன் வந்து பச்சை வாழைப்பழம் 3 பேருக்கு ஃப்ரீ.
முதலாவது வெட்டிங் கிஃப்ட் இது.
இன்றைக்கு தான் கேள்விப்பட்டேன், கல்யாணம் கட்டுறாங்க இதை சாப்பிட்டா நல்லவா.
அதுவும் சங்கர்கிட்ட முதலாவது வெட்டிங் கிஃப்ட்.
அதை கொடு, அவருக்கு கொடு, அவனை சாப்பிட வைக்க விடும். எப்படியாது டேய் சாப்பிட்றா டேய். பச்சை வாழைப்பழம் மாப்பிள்ளை தான் தின்றா இல்லை நாங்களா தின்னோம்.
ஆ அவை கொண்டுன்னா உங்களுக்கு இப்படி ரெண்டு இல்லை.
ஆ நல்லா இருக்கு. என்னண்ணா
இந்த தரக அன்பா தரக வேண்டும்.
வேணும் இங்க அண்ணன் வந்து கிஃப்ட் கொடுக்குறார் கல்யாணம் புது மாப்பிள்ளைக்கு வேண்டான்ல மாப்பிள்ளை. அன்பா தார மாப்பிள்ளை இங்க ஒரு காடி ஒரு காடி ஒரு காடி அவர் தந்தவர், அவர் தந்தவர், நாங்க எல்லாம் சாப்பிட்டோம். ஒரு காடி ஒரு காடிடா டேய், ஒரு காடிடா. வாழைப்பழம் சாப்பிட வைக்க போறாடா.
அவன் நோம்பா சாப்பிட்டு இருப்பான்.
ம்
நீங்க குழப்பி விட்டீங்களா? அதையோட கதையை சாமான மறந்துட்டாங்கடா.
அவருக்கு அடுத்த இங்க இவருக்கு அடுத்த கிழமை கல்யாணம். இவருக்கு ஒரு வாழ்த்துன்னு சொல்லிவிடுங்க அக்கா. இதோட இதோட க்ளோஸ், இதோட ஆட்ட க்ளோஸ். என்ன இனி சில அது அக்கா சொன்னா இனி செலவழிக்க மாட்டார், இன்றைக்கு தான் கடைசி செலவு, செலவழிக்கிறது செலவழிக்க மாட்டார்.
சேர்க்கையும் தான் கிடக்கு.
செயற்கை இன்றைக்கு தான் கடைசி அப்படி சொல்லக்கூடாது. கல்யாணம் முடிஞ்ச உடனே நண்பர்கள் இல்லையா இல்லையா, அதுக்கு தான் நான் அதை பற்றி யோசிக்கிறேன். இன்றைக்குமே எங்களோட நண்பர்கள் தேவை. இது ஒரு பிஜிஎம் போடணும்,
ஏதோ கட் பண்ணணும் நீங்க. நண்பர்கள் இல்லாம நான் இல்லை. பிறகு
இதெல்லாம் போடுவோம் போடுவோம். இதெல்லாம் ஒரு என்னன்னு சொல்ற மலர்ந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகத்தில் இருக்கணும். அங்கே ஆட்டுற ஒரு கிலோ வேண்டித்தாடா, டே வாடா டே, அப்படியே ஆட்டு பங்கு கொண்டு வேண்ட போறார். செல்வி இந்த வீடியோ வருது செல்ஃபி. பொருளெல்லாம் வேண்டிட்டு ஆட்டோலாம் போகிறோம். கல்யாணம் விடும் என்ன விடும், நாங்கள் எங்கட வானத்தெல்லாம் தெரிவோம். மற்ற இவர் கட்டி பிடிச்சோன்னு இருக்கிறாரு குழந்தை மாதிரி ரகசிய பொருள் ஒன்று வேண்டினாங்க.
Sorry sorry.
Sorry sorry sorry. சரி இப்போ எல்லாம் வேண்டிட்டு நீ சமையல்லாம் இருக்கு. மாப்பிள்ளை இங்கால பூச்சிட்டி கொண்டு வந்துருக்கிறோம். என்ன மாதிரி இன்றைக்கு ஃபுல்லாகவே லைஃப் லெசன் என்ன மாதிரி?
நோ, எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ என்ன பிரச்சனை இல்லை சொல்கிறா.
தம்பி அரளியாண்டு
மாப்பிள்ளை என்ன அரிசின்றே தெரியல. இங்கே வாங்க மாப்பிள்ளை, ஏன் பச்சை அரிசி எடுத்த நீங்கள்?
நான் சம்பளம்
இதில் வந்து இதில் பச்சை அரிசி ஒன்று எடுத்துட்டாரு. கீரி சம்பா அண்ணாச்சு. ஏய் டெஸ்ட் வைக்கணும், கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னாலும் மாப்பிள்ளைகளுக்கு டெஸ்ட் வைக்கணும். டேய் ஏன்டா பாதாம் பேரிச்சம்பழம் எல்லாம் பண்ணுற, அது இப்போ தேவையில்லை,
சோத்துக்குள்ள
அது இப்போ தேவைப்படாது. அது கல்யாணம் விட்டு நான் வேண்டி தரேன் உங்களுக்கு.
பிளம்ஸ் நான் அதை சாப்பிடுவேன். பிளம்ஸ் மஞ்சள் பிளம்ஸ்
அரிசிக்கல இந்த ப்ளம்ஸு இதுகள் மஞ்சள் எல்லாம் போட்டு சும்மா ஒரு பிரியாணி மாதிரி தான் செய்ய போகிறோம்.
இது
நீங்கள் போடலாம். இங்கே வேறுங்க புது மாப்பிள்ளைய இங்கே சாமான் வேண்ட கூட்டியிருந்தா அங்கே பழைய மாப்பிள்ளை அவர் தான் பார்த்து பார்த்து எடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அனுபவமும் இருக்கு. என்ன அவருக்கு திரும்பி மூஞ்சியை காட்டுகிறார்.
பொறுப்பானது.
கலர் பழகுறா, அவனை பார்த்து பழகுறா.
பழகுவோம் பழகுவோம், அவசரம் இல்லை தான், இப்போ இல்லை தான், பழகுவோம்.
அவசரம் இல்லையே, கல்யாண வீடு வேற போகுது ஒரு கிழமைக்குள்ள.
பழகுறது எப்படி சொல்லுங்க?
ஆ ஆ ஆ அது இல்லை இல்லை.
சரி, பழகிட்டு செய்யறது இல்லை, செய்து விட்டு தான் பழகுறது. அவசரம் இல்லை. எத்தனை வருஷம் இன்னும் பழக கிடக்கு, பழகுவோம். இப்பயே பழகினா கரெக்ட்.
சரி, இப்போ கல்யாணம் முடிஞ்சு எத்தனை நீ அதுக்கு பிறகு எப்போ எங்களை சந்திக்க வருவீங்க?
இன்றையோட நீங்க சரி
இண்டையோட சரி. ரைட், ரிவர்ஸ். அப்போது சொன்னவர் 6 மாதத்துக்கு பிறகு தான் உங்களை சந்திப்பேன். நாங்கள் சொன்னாங்க இல்லை இல்லை 6 மாதம் கூட்டிட்டு 3 மாதத்துக்கு பிறகு சந்திப்பேன்ட்டு சொன்னேன்.
நண்பர்களே. இப்போ வந்து மூட்டுங்க.
காட்டு காட்டு. அவரு கல்யாணம் நடந்து பிள்ளையும் இருக்கு. ஒருத்தரும் வந்து பார்த்த உடனே வடிவா இருக்கிறார், ஷாருக் கான் மாதிரி இருக்கான்னு நினைக்காங்க. அவர் அப்பா ஆயிட்டார்.
இதெல்லாம் கட் பண்ண வேண்டிய இதெல்லாம்
இதெல்லாம் போட்டுருவோம், இதெல்லாம் போட்டுருவோம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னெல்லாம் நிகழ்வு நடந்துட்டு. அப்படியே வேண்டிட்டு எங்களோட வீட்டை வச்சுட்டு அப்படியே சமைச்சிட்டு.